Hi friends, Karthigai Deepam சீரியலில் அடுத்த எபிசோடுக்கான ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, துங்கா ரவுடி சக்தியை துரத்திட்டு வர சக்தி அவருக்கு பயந்து ஓடி வராங்க. ஒரு இடத்துக்கு வந்ததுக்கப்புறமா அவங்களால எங்கேயுமே ஓட முடியலை. அந்த துங்கா சக்தியுடைய கையை பிடிச்சு இழுத்துட்டு வராரு. என்னை விடு விடுன்னு சக்தி அவரோட கையை அடிச்சுட்டே வராங்க. உள்ள போடின்னு சொல்லி சக்தியை ஒரு காருக்குள்ள தள்ளுறாரு. அப்புறமா சக்தி கிட்ட மரியாதையா உண்மையை சொல்லு, அவளை எங்க வச்சிருக்கன்னு கேட்க, நீங்க நினைக்கிறது மாதிரி அவங்க கீதா கிடையாது, அவங்க பேர் தீபா, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு சக்தி சொல்ல, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோண்டி, நீ அவளை எங்க மறைச்சு வச்சிருக்கன்னு துங்கா கேக்குறாரு. நான் அந்த தீபாவன்னு சொல்லி சக்தி பேச்சை கொடுத்துட்டு அவங்க மறைச்சு வச்சிருந்த இன்ஜெக்ஷன் எடுத்து துங்காவோட காலிலே குத்திட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. அப்புறமா நைட்டு கார்த்திக்கும் சரவணனும் சக்தியோட வீடை கண்டுபிடிச்சி அவங்க வீட்டு கதவை தட்டுறாங்க. சத்தம் கேட்டதும் சக்தி பயந்து போறாங்க. ஒருவேளை அந்த துங்கா ரவுடியா இருக்குமோ, ஒருவேளை நம்ம ஊசி போட்டு அவன்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆனதுனால இன்னும் கோவம் அதிகமாகி நம்மளை தேடி வந்திருப்பானோ, இப்போ என்ன பண்றதுக்குன்னு சக்தி பயப்பட இந்த ப்ரோமோ முடியுது.